இலக விளக்கது இருள் கெடுப்பது, சொலக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் இப்போது பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை காலகட்டங்களிலே வார பலன் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. உங்கள் ராசியின் நாதனான குரு உங்களை மிதுன ராசியிலிருந்து வக்கரகதியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களிலே சித்திரை நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவான் செல்ல போகிறார். அப்படி போகும்போது கன்னிராசியிலிருந்து உங்கள் ராசி வரைக்கும் வர்றார். இப்போ பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் வரும்போது லாபங்கள் உண்டு. குருவின் பார்வைப்படக்கூடிய துலா ராசிக்குள்ள சந்திரன் வருவார் புதன் கிழமை அன்னைக்கு. அப்போது சம்பள உயர்வு, இடமாற்றங்களை பற்றி பேசினால் தகைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் அன்னைக்கு பாருங்கள். லாபங்கள், கடன் சுமைகள் போன்றவைகள் குறையும். இந்த நாளிலே உங்களுக்கு பல விதத்திலும் பல்கி பெருகக்கூடிய நல்ல விஷயங்கள் உண்டாகும். தொழிலிலே முன்னேற்றங்கள் வரும். சம்பள உயர்வுகள் கிடைப்பதனாலே மனதிலே சந்தோஷங்கள் வரும். சூரியனின் மாற்றம் விருச்சிக ராசியிலிருந்து உங்கள் ராசிக்குள்ளே வருவதனாலே சிவராஜ யோகம் அப்படிங்கிற யோகம் உண்டு. ரெண்டு ராஜா அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்பார். ஆனாலும் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூவரும் வந்து அமரப்போகிற இந்த தனுசு ராசியிலே சனியின் பார்வையும் இருக்கும். அப்போது மனதிலே எண்ண ஓட்டங்கள் நிறைய இருக்கும். வெற்றி என்பதை இலக்காக கொண்டு வெற்றியை பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். பண வரவு, கடன் சுமை குறைப்பது, தொழிலிலே லாபம், இடமாற்றங்கள், படிப்பிலே கவலை, முதலீடுகளிலே முன்னேற்றங்கள் வேண்டும் என்ற எண்ணம், இப்படி நிறைய இருக்கும். இதை எப்படி கேபிட்டலைஸ் பண்ண போகிறோம்? கடன் குறையுமான்னா சனி பகவான் தன் பார்வையை உங்களுடைய ஆறாம் இடத்து மேலே வைப்பார். ஆனால் கடன் குறையும், கொடுத்த பணம் திருப்பி வந்துடும். கேட்டால் வரும், கேட்கலன்னா வராது. பயிர் பார்க்காம போச்சு, கடன் கேட்காம போச்சுன்னுவான். அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க.
உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கிரகங்களிலே சுக்கிரனால் பணம் வரும். பெண்ணின் மூலியமாக பணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பண வரவுக்கு உண்டு. ஆனால் பணம் கொஞ்சம் ஃப்ளோ இருக்கும். சந்திரன் உங்கள் பூராட நட்சத்திரம் உள்ள வரும்போது சில்லறை பணங்கள்லாம் வந்து சேர்ந்துடும். அதனால் பெரிய பணம் இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். குழந்தை வரவு அப்படிங்கிற விஷயத்தில் சில மாற்றங்கள் உண்டு. வயிற்று பிரச்சனைகள்லாம் உண்டாகும். கொஞ்சம் அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் இந்த வாரத்தில் செய்யக்கூடிய காரியங்களில் முக்கியமானது ரெண்டு காரியம் செய்யணும். ஒன்று, சிவனின் வழிபாடாக திருவெண்பாவை சொல்வது, விஷ்ணுவின் வழிபாடாக திருப்பாவை சொல்வது. மார்கழி மாதம் பிறந்துருச்சு, பதினாறாம் தேதி மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறுலேருந்து வந்துடும். அதனால் இதை செஞ்சுட்டே வாங்க. இதுவே பரிகாரமாய் மாறி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் தெளிவான சிந்தனையையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். இதனால் உங்களுக்கு லாபங்கள் இனிதாய் அமையட்டும். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்திலே குரு அமர்ந்து தன் பார்வையை உங்கள் ராசியின் குடும்பஸ்தானத்தில் மேலேயும் விரயஸ்தானமான தனுசு ராசி மேலே வைக்கிறார். இந்த வாரத்திலே இந்த சூழ்நிலையிலே சித்திரை நட்சத்திரம் என்கிற கன்னிராசியிலிருந்து புறப்படுகிற மனோகாரகனான உங்கள் சந்திர பகவான் தனுசு ராசியில் பூராட நட்சத்திரம் வரைக்கும் வருவார். ஒன்பதாம் இடம் என்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து இவருடைய பயணம் ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டரை நாள் அப்படிங்கிற கணக்கில் இவர் மூவ் ஆவார். சித்திரை நட்சத்திரத்திலிருந்து சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் வரும்போது, துளாராசிகளை வரும்போது தொழிலிலே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை குருவின் பார்வை கொடுத்துவிடும். அதனால் சம்பள உயர்வு, இடமாற்றங்கள், அதனால் வரக்கூடிய லாபங்கள், இதெல்லாம் நீங்கள் தாராளமாக புதன்கிழமை எதிர்பார்க்கலாம். தொழிலிலே லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கடன் சுமையை குறைத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு உண்டு. விசாகம் அனுஷம் இதுவுமே உங்களுக்கு லாபஸ்தானம்னு பேர், அங்கே வரும். அப்போ உங்களுக்கு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பை அங்கேயும் ரெட்டிப்பாக்கி தருவார். இந்த காலகட்டங்கள் மட்டுமில்லாமல் சூரியனும் உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே பன்னெண்டாம் இடமான தனுசு ராசிக்குள்ளே வந்துடுவார். விருச்சிக ராசியிலேருந்து சூரியன் இப்போ கொடுத்துட்டுருக்கிறது பதினோராம் இடம்ன்ற தனம், அங்கேருந்து விரயஸ்தானத்துக்கு வர்றார். குருவினால் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியன்னுவாங்க. அதனால் விரயங்கள் கண்ட்ரோல் ஆகும். செய்கிற காரியங்களை நீங்கள் நிதர்சனமாக செய்யக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும்.
குடும்பத்திலே புதிய வரவுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் சனியின் பார்வை. சனியின் பார்வை எப்படி இருக்கும் போது அஞ்சாம் இடமான ரிஷபராசி மேலே பார்வை. கர்மகாரகன் அப்படிங்கிற மூணாம் இடத்துல தனலாபம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கிறார். அதனால் வரவுகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி நல்ல நிகழ்வுகளெல்லாம் கா கேரி பண்ணக்கூடிய வாரம் இந்த வாரம். குரு நன்னா இருக்கார், சனியும் நல்லா இருக்கார். செலவுகள் எப்படி இருக்குன்னா செலவு கண்ட்ரோலில் இருக்கும். கொடுத்த பணம் திரும்பி வந்துடும். கடன், வழக்கு, வம்புகள் இதெல்லாம் வந்து உங்களுடைய நிலைப்பாட்டை மேம்படுத்தி தருவதாக அமையும். இந்த வாரம் ஃபுல்லாகவே நல்லதாக இருக்குது. மார்கழி பிறந்துச்சு. சிவன், விஷ்ணு இவ ரெண்டு தெய்வத்தையும் வணங்குறதுக்கான வாய்ப்புகளை திருவெம்பாவை, திருப்பாவை என்ற பாடல்கள் மூலம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதனால் இது ஒரு பரிகாரமாக மாறும். இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கு இறைவன் அருள் புரியட்டும்.